அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் RK பேசுகிறேன், Ravikumar சோமுவோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், உலக செய்திகளும் தாண்டி பல சிறப்பு செய்திகள். Tel Aviv நேற்று இரவு நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு அப்புறம் இஸ்ரேல் எடுத்த முடிவுகள் என்ன, என்னெல்லாம் பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது. அப்படியே அதை தாண்டி கொஞ்சம் இந்த பக்கம் வந்தோம்னா அடுத்தடுத்த இரண்டு விமான விபத்து. ஒன்று லிதுவேனியா, அமெரிக்காவுடைய செல்ல பிள்ளைகள் அங்கே விழுந்து வெடித்திருக்கிறது. பயங்கரமாக ஒரு குற்றம் சாட்டியிருக்காங்க. இப்போ ஐரோப்பா நாடுக்குள்ளே ஒரு விமானம் விழுந்து வெடிச்சதுன்னா யார் காரணம், அது நீங்களே கெஸ் பண்ணிடுவீங்க, யார் இருந்தாலும் கெஸ் பண்ணிடுவாங்க. வச்சுட்டாங்க ஒரு குற்றச்சாட்டு, ஒரு பரபரப்பான ஒரு சூழ்நிலை. யூகேனுடைய வார்ஷிப் மீது திடீர்னு திடீர்னு ஒரு ட்ரோன் வந்து தாக்கல் நடத்த வந்திருக்கிறது. அந்த இடத்துல ஒரு திடீர் பரபரப்பு. அப்படியே அங்கே போனால் துருக்கியில் ஒரு விமானம் வந்து தரை இறங்கும் போது ஒரு விமான விபத்து. அதை தாண்டி சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், உக்ரைன் நிகழ்வுகள், இஸ்ரேல் நிகழ்வுகள், நிறைய விஷயங்கள் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இன்றைக்கி ஒரு மர்ம கேள்விக்கு விடை கிடைத்திருக்கிறது. என்ன அந்த மர்ம கேள்வின்றது நான் உங்களுக்கு வீடியோ பதிவுக்குள்ளே சொல்கிறேன். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். Tel Aviv தாக்குதல் பார்க்க போகிறதுக்கு முன்னாடி இன்றைய பதிவு வந்து மூன்று விதமாக பிரிச்சிடுறேன். மொதல் பதிவு எங்கள் லேட்டஸ்ட்டு வெதர் என்ன சொல்லுது, ஏன்னா நேற்றைய பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் காற்றின் திசை மாறினதுனால அப்படியே கொஞ்சம் விலகி ஏதோ சென்னையை விட்டு மேலே கொஞ்சம் கிளம்புற மாதிரி இருந்தது. ஏதோ கொஞ்சம் கருணை காட்டியிருக்க போல் கொஞ்சம் இந்த பக்கம் காற்றின் திசை அடித்ததுனால லைட்டாக மாறி இருக்குது. அந்த வீடியோ பதிவு ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்துடுங்க. புயல் தற்பொழுது நிலை கொண்டு இருக்கிற அந்த பகுதியை தான் நான் இப்போ உங்ககிட்ட காட்டிகிட்டு இருக்கேன். இலங்கைக்கு கீழே இருக்கு இல்லையா, அதாவது 25 கரெக்டாக அது ஒரு மணிக்கு அப்படியே கொஞ்சம் நம்ம தள்ளணும் அப்படின்னா இலங்கையை ஒட்டி சீனிவாசபுரம், ஜாஃப்னா, அம்பாரா இந்த பகுதியில் கிராஸ் ஆகிட்டு அதுக்கப்புறம் அட் ப்ரெசன்ட் தஞ்சாவூர், திருநெல்வேலி, சென்னையில் லேசாக மழைப்பொழிவு இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நேற்று இருந்ததை விட இன்று கொஞ்சம் காற்றின் திசை மாறி இருக்கிறது. 26ஆம் தேதி சற்றே உள்ளே நுழைகிறது. தஞ்சாவூர், புதுச்சேரி, சென்னை, நெல்லூர் அந்த பக்கம்லாம் கொஞ்சம் மழை வருவதற்கும் மீதி மற்ற பகுதியில் தூறல் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. 26ஆம் தேதி அன்று இரவே பார்த்தோம்னா நாகப்பட்டினம் கொஞ்சம் மிக கனமழை அப்படின்ற மாதிரி தான் கொடுத்துருக்கு. தஞ்சாவூர், புதுக்கோட்டை, காரைக்குடி இந்த சைடு, நெய்வேலி இந்த சைடெலாம் வந்து பெரிய அளவுக்கான மழை. ஆத்தூர் வரைக்கும் மீதி மற்ற பகுதிகள் தூறல் வருவதற்கும் வாய்ப்புகள் இருக்குது. கீழே இலங்கை ஃபுல்லாக மன்னார் வளைகுடாவிலிருந்து இந்த சைடு கீழே வரைக்குமே மழை இருக்குது. அப்படியே நம்ம 27 எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த மழை நேராக உள்ளே நுழையுது. ஸோ நேற்றை விட இன்றைக்கி கொஞ்சம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அப்போ நாகப்பட்டினம், தொண்டி, மதுரை, திருச்சி, பாண்டிச்சேரி இந்த பக்கம் சேலம் எண்டு வரைக்குமே, வெள்ளூர், சென்னை அந்த சைடு பெரிய ரவுண்ட் கட்டி ஒரு பெரிய பெரிய ஒரு மலை 27 எண்டு வரைக்கும் கொஞ்சம் காற்று அப்படியே மேலே போகுது. நாகப்பட்டினம், பாண்டிச்சேரி, சென்னை, திருச்சி இந்த சைடு, சேலம் அந்த சைடெலாம் மழை கொஞ்சம் ஜாஸ்தியாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. 28ஆம் தேதி மறுபடியும் அதே இடத்துல ரவுண்ட் ஆகிட்டே இருக்குது. கீழே திருநெல்வேலியில் ஆரம்பித்து மேலே சென்னை வரைக்கும் கடலோரம் ஒட்டிய மாவட்டங்களுக்கு மிக கனமழை அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. 29ஆம் தேதி அதே பொசிஷன், மீண்டும் மழை வருவதற்கு வாய்ப்புகள் இருக்குது.
30ஆம் தேதி தான் கொஞ்சம் மேலே ஏறி பாண்டிச்சேரி, சென்னை பக்கம் நெருங்கிறது. அப்புறம் 30ஆம் தேதியும் ஒரு மழை கொடுப்பதற்கான சான்சஸ் இருக்குது. 1ஆம் தேதி புயல் அப்படியே மெதுவாக இந்த சைடு லெஃப்ட் சைடு வந்தாலுமே அந்த காற்றின் திசை ஃபுல்லாக அந்த பக்கம் இருக்கிறதுனால மழைக்கான வாய்ப்புகள். 2ஆம் தேதியும் ஃபுல்லாக தமிழகத்தை நோக்கி தான் இருக்கிறது. 3ம் சரி, 3ஆம் தேதி இன்னொரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி கீழே உருவாகுது. 4ஆம் தேதி மறுபடியும் முன்ன இருந்த திசைக்கே வருது. மேபி 9ஆம் தேதி வரைக்கும் இல்லை 10ஆம் தேதி வரைக்கும், அதாவது டிசம்பர் 9லேருந்து 10ஆம் தேதி வரைக்கும் மழைக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுதான் தற்போதைய நிலவரம். ஸோ பெரும்பாலும் அந்த காற்றின் திசை எங்கெல்லாம் மழை வாய்ப்புகள் இருக்குது, கடலோர மாவட்டங்களுக்கான மழை வாய்ப்புகளை பற்றி நம்ம பார்த்துட்டோம். ஸோ நேற்றும் இன்றும் பெரிய ஒரு மாற்றங்கள் மேபி அதை டே பை டே வந்து மாறும். அதை நம்ம எதுவும் அறுதிட்டு சொல்ல முடியாது. ஒரு ஃப்யூச்சர் ப்ரெடிக்ஷன். ஏன்னா இந்த ஒரு விண்டி ஆப்பை வச்சு தான் தந்தி டிவி டெய்லியும் ஓயாமல் டெய்லியும் போட்டு தோ கனமழை அதோ கனமழைன்னு போட்டுட்ருக்குறாங்க மற்றவங்க எல்லாமே. ஸோ நீங்களும் இது பெரிய ப்ரிடிக்டராக மாறிடலாம், உங்கள் ஏரியாவில் கெத்து காட்டலாம். விண்டின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது, அந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணிட்டு நீங்களும் பாருங்கள். இதை வச்சு தான் எல்லாரும் ஒரு 90% கதையை விட்டுட்டு இருக்கிறாங்க. மீதி சேட்டலைட் இமேஜஸோட கொஞ்சம் கெஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். மற்றபடி பெரிய விஷயம்லாம் இல்லை அப்படின்றத நான் முடிச்சுட்டு, அதேமாரி உங்களுக்கு ரொம்ப டெப்த்தாக வேணும் அப்படின்னா அடுத்த ஒரு பதிவு நான் உங்களுக்கு போட தயாராக இருக்கேன். நம்மளுக்கு இப்போ மிக முக்கியமான தகவல் என்ன, அங்கே தான். இப்போ நிறைய பேர் என்கிட்ட ஒரு கேள்விகள்லாம் நீங்கள் கேட்டீங்க. அமெரிக்கா வந்து பிறவி பலன் எதிர்பாராமல் உக்ரைனுக்கு பெரிய அளவுக்கான உதவிகளை செஞ்சிட்ருக்கிறாங்களே, எப்படி திருப்பி வாங்குவாங்க? இதுவரை அமெரிக்கா வந்து உக்ரைனுக்காக கொடுக்கப்பட்ட ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளோன்னா 69 பில்லியன். இவங்க திருப்பி வசூல் பண்ணுறது எவ்வளோ இருக்கும் அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த லின்சே கிரஹாம் அவர்கள் செனட்டர், அவர் தான் இப்போ சமீபத்தில் கூட இஸ்ரேலுக்கு ஆதரவாக தனது பலமான கருத்து தெரிவிச்சிருந்தார் இல்லையா? யாராவது கைது பண்ணீங்க அப்படின்னா அந்த நாட்டையே முடிச்சிடுவோம், பொருளாதார தடைகள்லாம் போட்டு முடிச்சிடுவோம்னாங்களா. அவங்க கிட்ட தான் கேள்விகளை கேட்டிருக்காங்க. ஐயா, பைடன் அரசாங்கம் நிறைய கடனை கொடுத்துட்டாங்க, அந்த கடனை எப்படி வசூல் பண்ணுவீங்க? உக்ரைனே அங்கே ஓட்டாண்டியாக இருக்கிறாங்க, அவங்ககிட்ட ஒன்றுமே போய் பாக்கெட்லேருந்து கையை விட்டிங்கன்னா ஓட்ட பாக்கெட் அது அப்படியே உள்ளே போய்டும், ஒன்றுமே இல்லை, என்ன பண்ணிவிடுவீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சிம்பிளாக சொல்லிட்டாங்க. பாருங்கள், உக்ரைனுக்கிட்ட 2லேருந்து 7 ட்ரில்லியன், இவங்க கொடுத்தது பில்லியன். ஆனால் அவர் சொல்கிறது 2லேருந்து 7 ட்ரில்லியன் அளவுக்கான ரேர் எலிமெண்ட்ஸ், ரேர் மினரல்ஸ் இருக்குது அவங்க பகுதிக்குள்ளாரே. அதை நாங்கள் எங்களுக்கு எவ்வளோ தேவையோ நாங்கள் எடுத்துக்கிட்டு மீதி கடனுக்கு தேவையோ வட்டி முதலுமா எல்லாம் வசூல் பண்ணிக்கிட்டு மீதி நாங்கள் விட்டுருவோம். ட்ரம்ப் ஒன்றும் சாதாரணமாலாம் விட மாட்டார், அதை எப்படி எங்களால் எடுத்துக்க முடியுமோ அந்த மினரல்ஸை நாங்கள் எடுத்துக்குவோம், அதனால் நீங்கள் ஒன்றும் கவலைப்பட தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அந்த கேள்விகளுக்கு விடை கிடைச்சிருச்சுல. எந்த ஒரு பிறவி பலனுமே இல்லாமல் இவங்க உக்ரைனுக்கு உதவி செய்கிறாங்க, என்ன பண்ணுவாங்க ஐயா, அந்த பணத்தை எப்படி வசூல் பண்ணுவாங்க? ஒருவேளை உக்ரைனே வந்து ரொம்ப முடிஞ்சு போச்சுன்னாலுமே ஆல்ரெடி உக்ரைனுடைய பாதி விவசாய நிலம் வந்து ஜார்ஜ் சோரஸ் அவர்களுக்கு வந்து எழுதி வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதில் ஜார்ஜ் சோரஸ்ன்ற மாதிரி பிளாக் ராக்கு எழுதி வைக்கப்பட்டதாக சொல்லப்படுகிறது. அதை தாண்டி இங்கே நாங்களும் எடுத்துருவோம்னு சொல்லிட்டாங்க. ஸோ முடிச்சிட்டாங்க, அந்த கேள்விக்கு முடிச்சிட்டாங்க. அதை அப்படியே ஹோல்டு பண்ணிட்டு இப்போ நம்ம Tel Avivல நேற்று ஹெஸ்புல்லா நடத்திய தாக்குதல், ஹெஸ்புல்லா நடத்திய தாக்குதலில் நம்ம எவ்வளோ தாக்கல் நடத்தியிருக்காங்க அப்படின்னா ஒட்டுமொத்தமாக 19 இன்சைட் லெபனானுடைய டெரிட்டரி, அந்த லெபனானை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு 19 தாக்குதல். இஸ்ரேலுக்குள்ளே பார்த்தோம் அப்படின்னா ஒட்டுமொத்தமாக 32 இன்சைடு சொல்கிறாங்க. 150 கிலோமீட்டர் டெப்த் வரைக்குமே தாக்கல் நடத்தியிருக்குன்னு இருக்காங்க. அதில் 7 ATGM ஸ்ட்ரைக்கும், 4 பேலிஸ்டிக் மிசைல்ஸும், 1 சர்ஃபேஸ் டு மிசைல்ஸ், 5 ட்ரோன், 38 பேரேஜ் ஆஃப் ராக்கெட் வந்து நாங்கள் தாக்கல் நடத்தியிருக்கோம். ஸோ நிறைய பதிவுகள் அடுத்தடுத்து நிறைய வந்துட்டுருக்கு. அதாவது இஸ்ரேலுக்குள் குறிப்பாக Tel Aviv, ஹைஃபா இந்த இரண்டு பகுதியை குறிவைத்து தாக்கல் நடத்தப்பட்ட பதிவுகள் அடுத்தடுத்து நிறைய வந்திருக்கிறது. பட் என்ன சொல்லியிருக்காங்கன்னா 6லேருந்து 7 பேர் இன்ஜூர்ட் ஆகியிருக்காங்க. இன்னும் கொஞ்சம் பேர் வந்து நிறைய பேர் ஃபஸ்ட் அதாவது Tel Aviv பகுதியில், ஹைஃபா பகுதியில் ஒரு 10லேருந்து 12 பேர் பக்கம் இன்ஜூர்டாக இருக்காங்கன்னாங்க. ஆனால் இறப்புகள் அப்படின்றது உக்ரைன் தரப்புலையும் கிளைம் பண்ணல, ஹெஸ்போலா தரப்புலையும் என்ன அந்த இறப்புகள் பற்றி சொல்ல. பட் ஆனால் எங்களுடைய தாக்குதல் வந்து சக்ஸஸ்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. அதே சமயத்தில் காஷம் அவர்கள், நியாம் காஷம் அவர்கள் வந்து யார்? ஹெஸ்போலானுடைய புதிய தலைவர். ஒரு 3 நாளைக்கு முன்பு தான் அந்த லெபனானுடைய தலைநகர் பெய்ரூட்டில் ஒரு பங்கர் பாம் மூலிமா தாக்கல் நடத்தப்பட்டதில் அவர் இருக்கிறாரா இல்லையான்ற ஒரு கேள்விக்குறியில் போட்டிருந்தாங்க. இன்னைக்கு வீடியோ ஒன்று வெளியிட்டாங்க. இங்கே பாருங்கள், Tel Aviv உங்களுக்கு ஒரு வார்னிங் தான். ஏதோ நீங்கள் பெய்ரூட்டை அடித்தா கேட்க மாட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. நீங்கள் பெய்ரூட்டை அடிக்க அடிக்க நாங்கள் டெல்லவியும் எய்ஃபாவும் அடிப்போம். ஸோ முடிவு பண்ணிக்கோங்க, நீங்களா நாங்களான்ட்டு. நீங்கள் அமைதியாக இருந்தீங்கன்னா நாங்களும் அமைதியாக இருக்கிறோம், நீங்கள் தாக்கல் நடத்தினா நாங்களும் நடத்துகிறோம். ஸோ பெய்ரூட்டுக்கு நடத்தப்பட்ட தாக்குதலுக்கு நாங்கள் பதில் தாக்குதல் தான் அப்படின்னாங்க. ஆனால் நேற்று இரவே இஸ்ரேல் கொஞ்சம் விகாரசாக தாக்கல் நடத்தியிருந்தாங்க. அந்த தாக்குதலில் 20 பேர் இறந்து போனதாக லெபனான் தரப்பில் வந்து சொல்லியிருக்காங்க. ஒரு கட்டிடம் ஒன்று, அந்த கட்டிடத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் 20 பேர் இறந்து போனதாகவும் சொல்கிறாங்க. ஸோ அங்கே இருக்கக்கூடிய தகவல். அதை தாண்டி வரைபடங்கள் என்ன சொல்ல வருது அப்படின்னு பார்க்கும்போது இங்கே நீங்கள் பார்க்குறீங்க இல்லையா, இதுதான் ஃபஸ்ட்டு வரைபடம். இது வந்து ஹெஸ்போலானுடைய கிளைமுக்காகவே போயிடலாம். அவங்க கிளைமில் ஒரு ஆஷ் கலர் மாதிரி இருக்குல்ல, இது எல்லாமே தற்பொழுது இஸ்ரேல் வசம் இருக்கிறது. அதை தாண்டி நேற்று நடத்தப்பட்ட தாக்குதலில் அந்த மஞ்சள் கலர்லாம் பாருங்கள், பெரிய ஒரு 34 தாக்குதல் மேலே நான் ஏற்கனவே சொல்ல கிளைம் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒட்டுமொத்தமாக அதில் ஒவ்வொன்றும் அந்த முன்னாடி ஏறின போகிற அந்த அல் பயாடான்ற பகுதியில் ஒரு டேங்கை காலி பண்ணி இருக்கிறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதே போல் மேலே இருக்கக்கூடிய பகுதியிலையும் பார்த்தோம் அப்படின்னா ஒரு அடுத்தடுத்த தாக்குதலை முன்னெடுத்திருக்கின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அடுத்தடுத்த வரைபடங்கள், அவங்க வரைபடங்களே என்ன சொல்ல வருது அப்படின்னா இஸ்ரேலுடைய முன்னேற்றங்கள் கொஞ்சம் தெளிவாக தென்படுகிறது. ஸோ ஒட்டுமொத்த ஏரியாவும் கொஞ்சம் கொஞ்சமாக வளைக்கிறாங்க. இவங்க ரேபானுடைய நியூஸ் கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா almost heavy gun fight left சைடில் ஐல் பயாடான்ற பகுதியில் பயங்கரமான ஒரு கன் ஃபைட்டு இரண்டு தரப்புலையும் பெரிய இழப்புகள் இருக்கிறது. ஹெஸ்போலா தரப்பில் நாங்கள் ஆதிக்கத்தை செலுத்தி கொண்டிருக்கிறோம்னு இருக்காங்க. ஆனால் பார்த்தா உள்ளே நுழைஞ்சிட்டு தான் இருக்குது இஸ்ரேலுடைய படைகள். ஸோ அந்த இடத்துல அதே போல் மேலே பார்த்தோம்னா இரண்டு கொம்பு முளைக்கிற மாதிரி தொடர்ந்து முன்னேறி இருக்காங்க. அந்த முன்னேற விடாமல் தடுத்துட்டே இருக்கிறாங்க ஹெஸ்போலா தரப்பில். ஹெஸ்போலாவும் தாக்குதல் நிகழ்த்தி இருக்கிறாங்க. ஸோ நேற்று மட்டுமே ஒரு 5லிருந்து 6 பகுதியை வந்து அடுத்தடுத்த Tel Aviv போன்ற பகுதியில் கீழே இருக்கக்கூடிய பகுதியில் ஒரு சில ப்ரூஃப்மே வந்து கொடுத்துருந்தாங்க. இதுதான் அங்கே இருக்கக்கூடிய நிலவரம். அது இல்லாமல் நேற்று ஹெஸ்போல்லா ஒரு சில வீடியோ பதிவுகளை கொடுத்துருந்தாங்க. அந்த வீடியோ பதிவில் ஈரானுடைய அட்வான்ஸ்டு ஹல்மாஸ் 3 கைடட் மிசைல்ஸு பின்னாடி வச்சுட்டு அதை அப்படியே உள்ள தாக்கல் நடத்துறதுக்கு கொண்டு போகிறாங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ ஏற்கனவே சொல்லும் போதே அதனால தான் ஈரான் பேக்கட் ஃபோர்ஸஸ், ஈரான் ஆதரவு பெற்ற ஹெஸ்போல்லான்னு தான் சொல்கிறாங்க. அதனால் அவங்கக்கிட்ட ஈரானுடைய ஆயுதங்கள் இல்லாமல் இருந்தால் தான் அதிசயம், அது இருந்தால் பெரிய அதிசயம்லாம் இல்லை. ஸோ அவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க, அது பெரிய ஒரு ஷாக்கிங் சர்ப்ரைஸ்லாம் இல்லை. அதே சமயத்தில் இன்று காலையில் கூட ஒரு பெரிய ஒரு எச்சரிக்கை கொடுத்துருந்தாங்க. நகரையா, ஷலோமி போன்ற பகுதியில் பெரிய ஒரு எச்சரிக்கைகள்லாம் வந்து கொடுத்துருந்தாங்க. அதை தாண்டி இஸ்ரேலை பாதுகாப்பதற்காக இந்த வரைபடங்களை பார்க்குறீங்கல்ல, வழக்கமாக நம்ம UAE பக்கத்தில் அல்உதைத் ஏர்பேஸும் அதுக்கு மேலே ஈராக் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏர்பேஸில் தான் இந்த ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர் B2 இருக்கு இல்லையா, அதை கொண்டு போயிட்டு B2H வந்து நிலைநிறுத்தியிருந்தாங்க. பட் இப்போ என்னென்னா மொரோக்கோ இருக்கு இல்லையா, அதாவது ஸ்பெயினுக்கு கீழே அல்ஜீரியாவுக்கு மேலே மொரோக்கோன்ற பகுதியிலையும் பெரிய அளவுக்கான விமானங்கள் அங்கே நிறுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது 2 B2H strategic bombers வந்து அங்கே யூகேலேருந்து இங்கே வரதும் இங்கேருந்து அங்கே போகிறதும் இடையில நம்மளால் ரீஃபியூல் பண்ண முடியுதான்ற ஒரு செக்கிங்கும் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ அப்படின்னா இங்கேருந்து வேறு ஏதாவது ஏடாகூடமாக சம்பவம் நடந்ததுன்னா தாக்கல் நடத்துவதற்காகவும், அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா சிரியாவுக்கு மேலே அந்த குர்தீஸ் மக்கள் இருக்காங்களா, அந்த இடத்துல ஒரு 2 ஸ்ட்ராட்டஜிக் பாம்பர்ஸ் வந்து நிலைநிறுத்தியிருக்காங்க. ஸோ தயார் நிலையில தான் இருக்காங்க அப்படின்னு சொல்ல முடியும் அமெரிக்கா தரப்புலேருந்து. இது ஒட்டுமொத்தமாக அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். இப்போ நம்ம உக்ரைன் கிட்ட போயிடலாம். உக்ரைன் கிட்ட போகும்போது ஒரு பெரிய சம்பவம் நடந்து போச்சுங்க. இந்த சம்பவத்தை சொன்னால் நீங்களே ஃபீல் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கான ஒரு சம்பவம். அதாவது என்ன பண்ணியிருக்காங்க, வடகொரியாவுடைய மிசைல்ஸ் மூலயமா ரஷ்யா ஒரு தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க. குறிப்பாக KN-23, KN-24 இந்த மிசைல்ஸ் உடனடியாக சும்மா விடுவார்களா உக்ரைன் வீரர்கள்? அந்த தாக்குதல் நடத்தப்பட்ட ஆயுதங்களுடைய பேர் பார்ட்ஸ் எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கே ஜெலன்ஸ்க்கு முன்னாடி வைக்க, ஐயா நீங்களே பாருங்க ஐயான்ட்டு அவர் எடுத்து பைனாகுலரை வச்சு அப்படி தேடி பார்க்குறாரு. எல்லாம் அந்த ஃபுல்லாக தேடி இப்படி அரைச்சி ஆராய்ஞ்சதில் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிட்டாரு. என்னன்னா மொத்தம் 5 நாட்டு பேர் பார்ட்ஸ் வந்து நார்த் கொரியாவுடைய ஆயுதங்கள் இருக்குது அப்படின்னு ஒரு கண்டுபிடிப்பு கொடுக்குறாரு. அது எந்தெந்த நாடு அப்படின்னா, ஒன்று சீனா, அது தெரிஞ்ச விஷயம்தான். இன்னொன்று அமெரிக்கா, ஜப்பான், யூகே, சுவிட்சர்லாந்து. இப்போ ஒரே ஷாக்கிங்காக இருக்குது. குறிப்பாக யூகே எப்படி இந்த அளவுக்கு, யூகேல இருக்கக்கூடிய எக்ஸ்பி பவர் அப்படின்ற ஒரு மேனுஃபேக்சரிங் தான் 2023இல் பெரிய அளவுக்கு வந்து கொடுத்துருக்காங்கன்றாங்க. அப்போ என்ன சார் உங்கள் பொருளாதார தடை? நீங்கள் ரஷ்யா கிட்ட கிடைக்குது அப்படின்னும் போது அங்கே வடகொரியானுடைய பெரும்பாலான ஆயுதங்கள் இந்த நாட்டோட கலவையே தான் இருக்குன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களே. இதுதான் சார் இவங்க போடுற பொருளாதார தடை. எந்த பொருளாதார தடையும் பெருசாக அஃபெக்ட் ஆகிறதில்ல, அந்த நாடு தான் பாதிக்கப்படுது. அதுதான் பெரிய விஷயமாக இருக்கிறது. ஸோ இது நம்மளுக்கு தெள்ள தெளிவாக தெரிஞ்சு போச்சு. வாங்க நம்ம ஒரு பரபரப்பான சம்பவத்துக்குள்ளே போயின்ற பகுதிக்கு மேலே பறந்துட்டு இருந்த ஒரு கார்கோ விமானம், DHL cargo விமானம், திடீர்னு என்னாச்சு, உள்ளே இருக்கக்கூடிய அந்த கார்கோ விமானத்தில் எதை எடுத்துகிட்டு போயிருப்பாங்க போல், எக்ஸ்ப்ளோசிவ் மெட்டீரியல் இருக்கும் போல், அப்படியே கீழே ஒரு வீட்டின் மீது விழுந்திருக்கிறது. விழுந்ததில் ஒருத்தர், அந்த வீட்டினுடைய உரிமையாளர் ஒருத்தர் இறந்து போயிட்டாங்க. அந்த ஏரியாவுமே கொஞ்சம் பதற்றமான ஒரு சூழ்நிலையை உடனடியாக ஃபயர் ரெஸ்கியூ எல்லாம் போயிட்டு எல்லாம் காப்பாற்றி ஓரளவுக்கு கொஞ்சம் அப்படியே சகஜ நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்போ இந்த நிகழ்வு நடந்த உடனே இப்போ லிதுவேனியா யாரை சொல்லுவாங்க? இல்லை நீங்களே சொல்லுங்களேன், எல்லாத்துக்கும் யார் காரணம்? ரஷ்யா தான் காரணம். ரஷ்யா வேண்டுமென்றே எக்ஸ்ப்ளோசிவ் இருக்கக்கூடிய இல்லை எளிதில் பற்றக்கூடிய ஒரு கொள்ளு பட்டாசோ குருவி பட்டாசோ அதில் வச்சு பேக் பண்ணி அனுப்பியிருக்கிறாங்க. இந்த கொள்ளு பட்டாசும் குருவி பட்டாசும் என்ன ஆயிருக்கு, கொஞ்சம் வெப்பத்தின் தாக்கமாக ஏதோ ஒரு சம்திங் வந்து திடீர்னு பஸ்ட் ஆயிருக்கு. அது கரெக்டாக வெடிச்சு எங்க மேலே விழுந்திருக்கு. நல்ல வேளை ஆள் இல்லாத பகுதியில் விழுந்து வெடிச்சது. இல்லைன்னா என்ன ஆகிறது? லிதுவேனியா ரொம்ப டென்ஷனாக இருக்காங்க. எந்த நேரத்தில் அவங்க உள்ளே புகுந்துருவாங்க போல, அந்த அளவுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிட்டாங்க. இப்போ லிதுவேனியா என்ன சொல்ல வராங்கன்னா, இதே மாதிரி ஒரு சம்பவம் ஒரு 25 நாளைக்கு முன்பு கரெக்டாக லிதுவேனியாவுக்கு வரதுக்கு முன்னாடி ஜெர்மனியினுடைய விமான நிலையத்தில் அவசர அவசரமாக தரையிறங்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னா, திடீர்னு ஏதோ புகை வருதுன்றாங்க. அட புகை வருந்த ஒரு பர்டிகுலர் பாக்ஸை எடுத்து டமான்னு தூக்கி அந்த பக்கம் போடுறாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து யாரோ வேண்டுமென்றே இந்த மாதிரி பார்சல் பண்ணியிருக்காங்க, அந்த அட்ரஸ்காரை கண்டுபிடிக்க முடியும்னு சொல்லிட்டு ஃபைனலாக வளைச்சி வளைச்சி வேட்டையானாங்க. வேட்டையானதில் 6 பேர் பக்கம் 6லேருந்து 7 பேர் கைது பண்ணாங்க. அப்படி கைது பண்ணதில் பெரிய அளவுக்கு என்ன சொன்னாங்கன்னா, இதுக்கு பின்புலமாக வந்து ஒவ்வொரு விமானம் பற்றி எறிவதற்கு பலே திட்டங்களை வகுத்திருக்கிறது ரஷ்யான்ற ஒரு குற்றச்சாட்டை சொன்னாங்க. குறிப்பாக நேட்டோ நாடுகளும் ஐரோப்பா நாடுகளும் கொஞ்சம் ஹை அலர்ட்டில் இருக்கணும். ரஷ்யா வந்து சதி திட்டத்திலும் சதி வலையிலும் எந்த நேரத்திலும் ஈடுபடலாம் என்ற ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருந்தது. அந்த எச்சரிக்கையும் தாண்டி இப்படி ஒரு நிகழ்வு நடந்தோடனே விட்டுடுவார்களா என்ன? நார்மலாகவே அவங்க வீட்டில் பாத்ரூமில் தண்ணி வரலனாவே அங்கே ரஷ்யா தான் காரணம். இப்போ போதாத குறைக்கு இப்படி ஒரு நிகழ்வு வேறு, அது இல்லாமல் ஏற்கனவே ஜெர்மனியில் இப்படி ஒரு விமான நிலையத்தில் நிகழ்ந்த உடனே இப்போ என்ன ஆக போதோ தெரியல, கொஞ்சம் ஒரு பதற்றமாக இருக்குன்ற மாதிரி வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம். இந்த பதற்றத்தையும் தாண்டி இன்னொரு சம்பவம் நடந்து போச்சு. குறிப்பாக பிரிட்டிஷ்னுடைய வார்ஷிப்பு குயின் எலிசபெத் ஜெர்மனியில் இருக்குது. ஜெர்மனியில் ராயல் நேவி ஷிப் ஃப்ளாகோட அப்படியே ஹாம்பர்க் துறைமுகம், ஜெர்மனுடைய ஹாம்பர்க் துறைமுகத்தில் கடந்த வெள்ளிக்கிழமையில் அப்படியே சொகுசாக அப்படி ஓன்னு சத்தம் போட்டு அப்படி உள்ளே வருது. வந்த உடனே திடீர்னு ஒரு ட்ரோனு என்னாச்சு, அந்த ட்ரோனு வந்து அப்படி சர்ன்னு வருது.
டக்குன்னு 1.5 மீட்டரில் வந்து சுட்டு வீழ்த்திட்டாங்க, கீழே விழுந்துருச்சு. இல்லைன்னா என்ன ஆகுதுன்னா கொஞ்சம் டேமேஜ் ஆகிருக்கும், தப்பிச்சிருச்சு. இப்போ ஒரே சந்தேகம் பாருங்கள், ஜெர்மனியில் யூகேனுடைய கப்பல், குறிப்பாக ராயல் நேவி ஷிப்பு, அது யாருது? குயின் எலிசபெத் பேரை வேறு வச்சுருக்கிறாங்க. ஏற்கனவே அவங்க சாப்பிட்டு போட்ட ஆப்பிள்லேருந்து சாப்பிட்டு போட்ட கேக்கெல்லாம் பல கோடிக்கு பிஸ்னஸ் ஆகும்போது இங்கே இது மாதிரி ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா சும்மா விட்டுருவாங்களா? அவங்க விடவே மாட்டாங்க அவங்க. அப்படி ஒரு திடீர்னு பக்கம் வந்து நெருங்கி இப்படி கீழே விழுந்தனால இப்போ பெரிய அளவுக்கு ஆராய்ச்சியில் ஈடுபட்டிருக்காங்க, யாராக இருக்கும்ன்ற. ஏற்கனவே என்னாச்சு அப்படின்னா, இதே ஜெர்மனியில் F-22வும் F-15 fighter ஜெட்டும் பறக்கிறதுக்கு ஒரு 50லேருந்து 60 கிலோமீட்டர் தள்ளி திடீர்னு ஒரு 7-8 ட்ரோனு மேலே பறந்து இதை தாக்கல் நடத்துகிற மாதிரி திட்டத்தில் இருந்திருப்பாங்க போல, தடுத்து நிறுத்திட்டாங்க. இப்போ இது இரண்டாவது சம்பவம். அதனால் அங்கேயும் ஒரு பரபரப்பாக இருக்கிறாங்க. அப்போ லிதுவேனியா ஒரு பரபரப்பு, அப்போ ஜெர்மனிக்குள்ளார ஒரு பரபரப்பு, இன்னொரு பரபரப்பு என்ன அப்படின்னா அங்கே துருக்கியை பொறுத்த வரைக்கும் இப்போ ரஷ்யா தான் பரபரப்பாகணும். காரணம் என்னென்னா, ரஷ்யா வந்து ஒரு 95 பயணிகளோட ஒரு விமானம் மட்டும் போயிறங்குது. சுகோய் சூப்பர் ஜெட்டுன்றாங்க, சுகோய் சூப்பர் ஜெட்டு 100 கரெக்டாக போயிட்டு துருக்கியினுடைய விமான நிலையத்தில் வந்து இறங்கும் போது என்னாச்சுன்னா, ஏர் விமானம் பக்கத்தில் அந்த அந்த ஓடுதள பாதை இருக்கு இல்லையா, அதில் கரெக்டாக இறங்கும்போது திடீர்னு பற்றி எரிந்திருக்கு. நல்வாய்ப்பாக பயங்கர வேகமாக செயல்பட்டுருக்கிறாங்க, அடுத்தடுத்த மக்களை வெளியேற்றிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து விமானம் பற்றி எரிந்திருக்கிறது. பட் இன்னும் அதுக்கான விசாரணை மேற்கொள்ளல. பட் ஆனால் ரஷ்யா வந்து இவங்க தான் காரணம்னு சொல்லல, அது மேபி வேறு ஏதாவது காரணமாக இருக்கலாங்க. அதில் வெஸ்டர்ன் நாடுகள் சொல்லிட்டாங்க, அவங்க என்றைக்கு அவங்க எங்ககிட்ட நேரடியாக பேர் பார்ட்ஸ் வாங்கலையோ அப்பயே இது மாதிரியான விமான விபத்து வரதான் செய்யும், அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை, ஏன்னா உலகத்திலே ரொம்ப தரமான ஒரு எக்யூப்மெண்ட் வச்சுருக்கிறது நாங்கள் மட்டும் தான், பேர் பார்ட்ஸில் நாங்கள் இல்லைனாவே முடிஞ்சது கதைன்ற மாதிரி ஒரு டைலாக் விட்டுருந்தாங்க. இப்போ அதை கொண்டு போய் மேட்ச் பண்ணிடுவாங்க. அதே போல் ப்ளூம்பர்க் பத்திரிகை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த டைம் நேட்டோனுடைய கூட்டம் கூட்டப்படுவதற்கு மேபி உக்ரைனுக்கான இன்விடேஷன் கொஞ்சம் கொடுக்கறது டவுட்டு தான், வாங்க வந்து நீங்கள் வந்து கலந்துக்கோங்க, கலந்துக்கலாம், பட் வந்து முறைப்படி நேட்டோக்குள்ளே ஜாயின் பண்ணுவதற்கான இன்விடேஷன் கொடுக்க வாய்ப்பில்லை. இப்போது நிலைமைக்கு இருக்கிற நாடுகளை வழிபடுத்தி ஸ்பெசிஃபிக் கேரண்டி என்னெல்லாம் நம்ம உக்ரைனுக்கான கேரண்டி கொடுக்க முடியும், என்னெல்லாம் நம்ம உக்ரைனை காப்பாற்ற முடியும், எப்படியெல்லாம் ரஷ்யாவை வந்து திருப்பி ஓட வைக்க முடியும், இந்த மாதிரியான திட்டத்தில் தான் இருக்காங்களாம். பட் ஆனால் உக்ரைனில் இணைப்பதற்கான திட்டம் இல்லைன்றாங்க. உக்ரைன் என்ன பண்ணுறாங்க, எங்களுக்கு வந்து THAAD anti missile system இருக்குல்ல, அதை கொடுத்துடுங்க, அதை கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அந்த ஓர்சனிக் மிசைல்ஸ் ஆகுது ஒன்றாவது, எந்த மிசைல்ஸ் எப்படி ஏற்பட்ட அணுவாயத்தையே கூட நாங்கள் திருப்பி தாக்கல் நடத்திடுவோம், அதனால் அந்த THAAD போல் ஒரு சிறந்த வான் தடுப்பு சாதனங்கள் இந்த உலகத்திலே இல்லை, அதனால் அதை எங்களுக்கு கொடுத்துடுங்க அப்படின்னு ரொம்ப பெருமையாக சொல்லி கேட்டிருக்கிறாங்க. கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே போல் ரஷ்யாவுடைய ஏர் டிஃபென்ஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த கிரிக்ஸ் ரீஜனில் அடுத்தடுத்து முன்னேற்றம், பல முயற்சிகளை முறியடித்து கொண்டிருக்கிறோம், நிறைய பெரிய ட்ரோன் தாக்குதல் இதெல்லாம் வந்து பயங்கரமாக எய்ம் பண்ணாங்க, பட் எல்லாத்தையும் முறியடிச்சிட்டுன்னு சொல்கிறாங்க. ஆனால் சொல்லப்பட்டிருந்தா கூட ரஷ்யாவுக்குள்ளார கலுங்கான்ற ஒரு பகுதியில் ஒரு பெரிய ஒரு எண்ணெய் கிணறு, அந்த எண்ணெய் கிணறு மீது ஒரு பெரிய தாக்கல் நிகழ்த்தியிருக்கிறது. அதுக்கான பதிவுகளும் கிடைத்திருக்கிறது. அதே போல் ரஷ்யா வந்து என்ன பழைய திட்டங்களை தீட்டியிருக்காங்கன்னா, குறிப்பாக இந்த செய்தியை வெளியே த கார்டியன் பத்திரிகை, ஒவ்வொரு ட்ரோனுமே வந்து ஏஐ தொழில்நுட்பத்தை உட்புகுத்தி குறிப்பாக வான் தடுப்பு சாதனங்களை இப்படி வந்தால் அப்படி ஒதுங்கி இப்படி கிராஸ் பண்ணி போய் தாக்கல் நடத்துகிற மாதிரி பழைய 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 திட்டங்களை வந்து வகுத்திருக்காங்களாம். மேபி இது அடுத்து ஐரோப்பா, அதாவது ஐரோப்பா அப்படின்னா உக்ரைனை கிராஸ் பண்ணி ஐரோப்பா அடிக்கிறதுக்கே பயங்கர பழைய திட்டங்களை வைத்திருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி அந்த கார்டியன் பத்திரிகை வந்து சொல்லியிருக்காங்க. இதை ஒளிஞ்சிருந்து எட்டி பார்த்துருப்பாங்க போல அந்த இடத்துல. டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் வந்து நான் பேச்சுவார்த்தையை வந்து இறுதி பண்ணுறேன், எங்கே ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும். அதே போல் ரஷ்யா பக்கம் கூட நான் நிற்க தயாராக இருக்கேன். ஆனால் ரஷ்யா வந்து சீனாவை நீங்கள் ஓரம் கட்டணும், சீனா கிட்ட நீங்கள் காய் விட்டுறணும், அப்படி இப்படி காய் விட்டுருங்க, எங்கள் கிட்ட இப்படி பழம் விட்டுருங்க. இதுதானே பழம்னா இப்படி தான், பழம்னா அப்படி அழுத்தணும், காயின்னு அப்படி விட்டுறணும். சீனா கிட்ட காய் விட்டுட்டு என்கிட்ட வந்து இப்படி நீட்டிங்கன்னா நான் பழம் அழுத்திடுவோம், உடனே நீங்கள் வந்து சேர்ந்துக்கிட்டீங்கன்னா பிரச்சனையே இல்லை அப்படின்றாங்க. இதில் காயா பழமான்னு முடிவு பண்ண வேண்டியது ரஷ்யா தான். என்ன பண்ண போகிறாங்களோ தெரியல. அதே சமயத்தில் ட்ரம்ப் அவர்கள் என்ன பண்ணுறாரா, மொதல் சட்டம் ஒன்று கொண்டு வர போகிறாராம், வரதுக்கு முன்னாடியே ஓகே பண்ணிட்டாங்களாம். அதாவது அமெரிக்காவுடைய இராணுவத்தில் 15,000 டிரான்ஸ்ஜெண்டர் இருக்காங்களாம். அந்த 15,000 டிரான்ஸ்ஜெண்டரை வந்து நான் நீக்க போகிறேன், இதுக்கப்புறம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்களாம். அது அடுத்து ஒரு பரபரப்பை கிளப்பி இருக்கிறது. கசகஸ்தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். கசகஸ்தானில் இருக்கக்கூடிய யுரேனியத்தை வாங்குவதற்காக பெரிய பழைய பழைய திட்டங்களை வகுத்திருக்கக்கூடிய ஐரோப்பாவும் அமெரிக்காவும், நீங்கள் இந்த வரைபடத்தில் பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடத்தில் நார்மலாக கசகஸ்தானிலிருந்து சீனா வழியாக கொண்டு போகணும் அப்படின்னா அது வந்து 14 நாள் ஆகிடும். அதுக்கப்புறம் கொண்டு போய் சேர்த்ததுக்கு பல நாள் ஆகிடும். ரஷ்யா கிராஸ் பண்ணி போகணுன்னாலும் அது ஒரு 14 டேஸ் ஆகிடும், அதுக்கப்புறம் பல நாள் ஆகிடும். அப்படியே ஃப்ரான்ஸ் வழியாக இவங்க கொண்டு போனாலும் கீழே கொண்டு போயிட்டு அது ஒரு 45 நாள் பக்கம் ஆகுது. நார்த் அமெரிக்கானா 60 நாள் பக்கம் ஆகிடுது. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, அப்படியே இறக்கி இந்த பக்கம் அசர்பைசானுக்கு வருதா, கசகஸ்தான்லேருந்து அட்டாக்கு பாக்கு அசர்பைசான், அசர்பைசான்லேருந்து அந்த கருங்கடல் பக்கத்தில் ஜார்ஜியா பக்கத்தில் ஒரு நீல கலர் மாதிரி ஒரு கோடு இருக்கா, அங்கேருந்து ஈஸியாக இந்த கிரீஸுக்கு கொண்டு வந்துட்டாங்கன்னா ஈஸியாக கொண்டு போயிடலாம். அப்படி இல்லைன்னா ஜார்ஜியா பக்கத்தில் மற்றொரு வழிபாதையை வந்து கிரியேட் பண்ணிகிட்டு இருக்காங்க. குறிப்பாக எக்ஸிஸ்டிங் அண்ட் பொட்டன்ஷியல் டிரான்ஸ்போர்ட் ரூட்டுன்னு போட்டு இப்போதைய நிலைமைக்கு வெஸ்டர்ன் நாடுகளுக்கு, குறிப்பாக அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் யுரேனியம் அப்படின்னா அது ஆஸ்திரேலியாவையும் தாண்டி கசகஸ்தான் கொடுக்குற நிலைமை தான். கசகஸ்தான் மட்டும் இல்லைன்னா ரஷ்யா கிட்ட அப்படி இப்படின்னாங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான். ரஷ்யாவை என்ன பண்ணுறாங்கன்னா, சரி ஓகே நம்ம விற்கிற அளவுக்கு விற்கலாம், நம்ம கசகஸ்தான் கிட்ட கொடுத்துட்டு அவங்க அவங்க மற்ற நாடுகளுக்கு கொடுத்துருவாங்கன்ற அடிப்படையில் இருக்காங்க. இப்போ ரஷ்யா மீது பொருளாதார தடை போட்டு நீங்கள் வாங்கலைன்னாலும் ரஷ்யா என்ன பண்ணுவாங்கன்னா, தனக்கு தேவையில்லை, சேல்ஸ் ஆகலை, சும்மா தான் இருக்குன்னா கசகஸ்தானுக்கு கொடுத்துருவாங்க. அவங்க அதுக்கப்புறம் அமெரிக்காவுக்கு மற்ற நாடுகளுக்கு கொடுத்துருவாங்க. ஐரோப்பா இப்படி சாப்பிட்றது போல் சுற்றின்னு போய் இப்படி சாப்பிடுவாங்க, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் இல்லை, அது அவங்க பொருளாதாரம் அவங்க பார்த்துக்கிறாங்க இல்லையா? ஃபைனல் இந்த வீடியோ நிறைவு பகுதி நோக்கி போயிட்டுருக்கோம். வீடியோ நிறைவு பகுதியை நோக்கி போகும்போது ரொமானியாவில் இப்போ தேர்தல் நடந்துகிட்ருக்கு. முதல் ரவுண்டு பிரசிடென்ட்டுக்கான தேர்தலில் ரொமானியாவுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான தகவல் என்னென்னா, ப்ரோ ரஷ்யன் ஆதரவு பெற்ற வேட்பாளர் முதன்மை வேட்பாளராக, அதாவது 22% காலின் ஜியோ ரகசு அவர்கள் 22%, ஏற்கனவே தற்போது இருக்கக்கூடிய கிலாக்கு அவர்கள் வந்து 20% தான் இருக்கிறாங்க. ஸோ அப்போ 22% பெரிய விஷயம்தான். இவர் பிரதானமாக இவருடைய கொள்கைகளே என்ன அப்படின்னா, தேர்தல், அதாவது ஃபஸ்ட்டு ஃபார் ரைட் விங் வந்து ரொமானில் ஜெயிக்கிறார் இல்லையா, நம்ம ரஷ்யாவை ஒட்டி இருக்கிறோம், ரஷ்யாவோட எதிரான மனநிலையில தான் இன்றைக்கி நம்ம இந்த கேஸ் விலை, பெட்ரோல் விலை எல்லாத்துக்கும் காரணம். நான் வந்தேன் அப்படின்னா எல்லாத்தையும் நீக்கிடுவேன், நான் ஈஸியாக இறக்குமதி பண்ணிடுவேன். முதல்ல நம்மளுக்கு அந்த காஸ்ட் ஆஃப் லிவிங்கை குறைக்கணுன்றதான் பிரதானமாக குற்றச்சாட்டு வச்சாங்க. அங்கே எப்படி போனால் நமக்கு என்ன, நம்ம காஸ்ட் ஆஃப் லிவிங்கை குறைக்கணுன்ற என்னோட ஒற்றை நோக்கம். அது ரஷ்யாவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, நான் வந்து ஒத்துழைப்போட செயல்படணும்னு ஒரு டைலாக்கை கொடுத்த நபர் வந்து இன்றைக்கி ரொமானியாவில் முதலாகிறாரு. இப்போ தான் ரொமானியாவுக்கு ஏதோ F-35 fighter ஜெட்லாம் சேல்ஸ் பண்ணி கொஞ்சம் ரொமானியா கொஞ்சம் பரபரப்பாக இரு, பதற்றமாகவே இரு, நீ பாட்டு கேஷுவலாக இருக்காத, எந்த நேரத்துலையும் உங்களை பிடிச்சிருவாங்கன்னு ஒரு பதற்றத்தை கிளப்பியிருந்தாங்க. திடீர்னு இப்போ ஃபார் ரைட் விங்கோட பிரசிடென்ட் வந்துட்டார்னா இதுக்கப்புறம் அவரை எப்படி தேத்த போகிறாங்கன்னு தெரியல. ஸோ அந்த இடத்துல பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக இந்த ஒரு வீடியோ பதிவு, இது திடீர்னு நேற்று துருக்கியில் ஒரு ஹைவேல எடுத்தப்பட்ட பதிவு. ரொம்ப டெம்பரேச்சர் ரொம்ப லோ ஆயிடுச்சு திடீர்னு, ஹாலிவுட் படத்தில் வர மாதிரி வந்து ஒரு லோ டெம்பரேச்சர் இருந்தது. ஸோ அந்த பதிவு ரொம்ப ஒரு வைரலாக இருந்தது. அதை தாண்டி இந்த ஒரு சிறப்பு செய்தி ஒன்று கூட போட்டிருந்தாங்க. இஸ்ரேல் வந்து லெபனான் கூட ஒத்துக்கிட்டாங்க, அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஒத்துக்கிட்டாங்கன்னு சொல்லிட்டு அமெரிக்கானுடைய கேபினெட் வந்து ஒருத்தர் சொல்லியிருந்தார். சரி, நம்ம அந்த விளையாட்டு செய்திகளை நம்ம கடந்து செல்வோம். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ணி நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.